ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் 21. ஆதிதேவனும் அமிழ்தினியும் வீட்டிற்கு வருவதற்குள் பெற்றவர்கள் இளைய மகனிடத்தில் விஷயத்தை கூறிட அப்படியே அவர்களது காலில் மண்டியிட்டு விட்டான் விஷ்ணு. பதறிப்போய் தாயும் தந்தையும் அவனை தூக்கிட அவர்களை பார்த்து இரு கரம் கூப்பியவன், தேங்க்ஸ்பா, thanks, தேங்க்ஸ்மா என அவனது கன்னத்தில் கண்ணீர் கோடாய் இறங்கியது. சிவநாதனுக்கு சின்னவனின் இக்கண்ணீர் வேறு செய்தியை உரைத்திட மனம் பதறியவராய், விஷ்ணு என்னப்பா, என்னால ஹாசினிய அண்ணியா நினைக்க முடியலப்பா. பேச்சற்று போயினர் பெற்றவர்கள். ஒற்றை வார்த்தையில் தனது மனதில் உள்ளதை உரைத்து விட்டானே. பார்வதிக்கு நெஞ்சம் அடித்து கொண்டது. எவ்வளவு பெரிய தவறு இழைக்க பார்த்துள்ளோம் யோசிக்காது என்று. இல்லப்பா, நான் தான் மன்னிப்பு கேட்கணும். பிள்ளைங்க மனசை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம நானே ஒரு முடிவெடுத்து, ச்ச, இப்ப பாரு, உங்க வாழ்க்கைய நானே கெடுத்திருப்பேன். இனி நீ சந்தோஷமா இரு. ஹாசினிய நல்லபடியா பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு என்ற தாயை அணைத்து கொண்டான் இருக. அனைவரும் மன நிம்மதியுடன் தூங்கினாலும் ஆதிதேவனது விழிகள் தூக்கத்தை தொலைத்திருந்தது. மறுநாள் மண்டபத்தில் கூட இறுக்கமாகவே இருந்தான். வெற்றி அமிர்தாவிற்கு மட்டும்தான் ஜோடி மாற்றப்பட்ட விஷயம் தெரியும். சாய் சத்யாவிற்கு காலையில்தான் தெரியும். விஷயம் தெரியாத ஒரே ஆள் அது சாய்கரன் மட்டும்தான். மனையில் வந்து அமர்ந்தவன் இறுக்கமாய் இருந்தாலும் மனம் தன்னவளைத்தான் தேடியது. அவளது வருகையை உணர்ந்த பின்புதான் மனம் அமைதியடைந்தது அவனுக்கு. மாங்கல்யத்தை கையில் வாங்கியதும் அவனையும் மீறி பார்வை அன்னையிடத்தில் சென்று மீண்டது. அவர் மட்டும் இறுதியில் முடிவை மாற்றவில்லை எனில் என்னவாகி இருக்கும் என்ற நினைவை கடினப்பட்டு புறம் தள்ளியவன் தன்னவளை மனதார மூன்று முடிச்சிட்டு தன் சரிபாதியாய் ஆக்கிக் கொண்டான். அமிழ்தினிக்கு உள்ளுக்குள் தேவனின் மீது பயம் இருந்தாலும் அவன் கரத்தால் தாலி வாங்கிய அந்த நொடி அவளுக்கு அழுகைதான் வந்தது. எத்தனை வருட காதல் அவர்களுடையது. கிடைக்காது என எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் பொக்கிஷத்தை தன் கரத்தில் சேர்த்துள்ளனரே என மனம் நிறைந்தது அவளுக்கு. வெளிப்படையாகவே அழுதுவிட்டாள். உதடு துடிக்க ஆனவனின் தோள் மீது சாய்ந்திருந்தவளின் கன்னத்திலும் கண்ணீர் துளிகள். ஆதிதேவனுடையதுதான். அவனுக்கும் இத்தருணம் பொக்கிஷமானது தானே. கலங்கிய கண்களை சட்டெனத் துடைத்து தன்னை சமன் செய்து கொண்டவன் தன்னவளையும் தோள் தட்டி சற்று ஆறுதல் படுத்தினான். அனைவரும் வியந்து போயினர். ஆதிதேவனது கண்ணீர், அதுவும் அமிழ்தினிக்காக எனும் போது அனைவருக்கும் உடல் சிலிர்த்தது. பார்வதிக்கும் சிவநாதனுக்குமே கண்கள் கலங்கிவிட்டது மூத்த மகனின் கண்ணீரைக் கண்டு. இங்கு விஷ்ணுவிற்கு மனதிற்குள் உற்சாகமும் சந்தோஷமும் பீறிட்டது. அவனுக்கு நம்பிக்கை இருக்கின்றது, நிச்சயம் தன் ஹனியின் மனதை மாற்றுவான் என்று. கையில் மாங்கல்யத்தை வாங்கிய பிறகு ஏதோ யானை பலம் வந்த உணர்வு. எதையும் யோசிக்காது தன் ஹனியின் கழுத்தில் 3 முடிச்சிட்டு தன்னவளாக்கிக் கொண்டான் விஷ்ணு. இரு ஜோடிகளுக்கும் ஒரே மணமேடையில்தான் திருமணம் நடைபெற்றது. பெரியவர்கள் அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. சாய்கரனுக்கு நெஞ்சு வலி வராத குறைதான். இதை பற்றி அப்புறம் கேட்டுக்கொள்ளலாம் என மனதார நண்பனது திருமணத்தைக் கண்டு ஆனந்தம் கொண்டான். தாலி கழுத்தில் ஏறியதும் இரு மருமகள்களும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். அமிழ்தினிக்கு தன்னவன் தனக்கே கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீருடன் நிமிர்ந்து ஹாசினியை பார்க்க, ஹாசினிக்கு ஆசைப்பட்ட வாழ்வு கைவிட்டு போன துயரத்தில் அமிழ்தினியை கண்டு கண்ணீர் வடித்தாள். உள்ளுக்குள் கோபம் கோபமாக வந்தது அமிழ்தினி மீது. பெரியவர்கள் என்னதான் சாக்கு சொன்னாலும் ஆதிதேவன் அமிழ்தினியை திருமணம் செய்து கொண்டதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நேற்று தன் அன்பு அத்தை அருகில் இருந்து ஆறுதலாய் பேசி அனைத்து விஷயத்தை கூறும் போது பெரிதாய் எடுத்து கொள்ளாதவள் தற்போது தனக்கு எதிரே ஆதிதேவனை அமிழ்தினி திருமணம் செய்து கொள்வதை காண்கையில் வெறுப்பாக இருந்தது. சாப்பிடும் போது கூட அமிழ்தினி பக்கம் அவன் திரும்பவில்லை. வீட்டிற்கு வந்து விளக்கேற்றி மற்ற சடங்குகளின் போதும் ஏனோ தானோ என்றுதான் இருந்தான் ஆதிதேவன். எல்லாம் கோபம்தான். மாலை வரவேற்பின் போது ஹாசினி பெயருக்கென்று சிரிப்பதை வேதனையுடன் பார்த்தான் விஷ்ணு. தேவனோ யாரையும் பார்க்கவில்லை. வந்தவர்களிடம் மட்டும் நன்றாக பல் இழித்து பேசினான்.
இவ்வளவு தூரம் தேவன் தன்னை தவிர்ப்பது தெரிந்திருந்தும் அமிழ்தினி வேண்டுமென்றே அவனது ஆசைப்படி முதலிரவிற்கு அலங்காரம் செய்ய வந்தவர்களிடம் மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்யச் சொல்லியிருந்தாள். ஏதோ குருட்டு நம்பிக்கையுடன். இவள் அறைக்குள் சென்றதும் அவன் என்னவோ கரத்தில் மல்லிகை பந்தினை சுற்றி அவள் மீது பாய்ந்து விடுவான் என்ற நினைப்பு பெண்ணவளுக்கு. அவனை பற்றி தெரிந்தும் இவ்வாறு செய்தவளை அறைக்குள் நுழைந்ததும் அலங்காரத்தைக் கண்டு பல்லை கடித்தான் தேவன். வேட்டி சட்டை அனைத்தையும் மாற்றிவிட்டு ஆம்கட் பனியனும் வேட்டியுமாக பால்கனியில் நின்று கொண்டான். அறைக்குள் பால் செம்புடன் நுழைந்த அமிழ்தினிக்கு அவளையும் மீறி எதிர்பார்ப்புகள் இருந்தது. நிறைய முறை இருவரும் தங்களது முதலிரவை பற்றி தனிமையில் கதைத்தது உண்டு. அதனை ஒருமுறை மனக்கண்ணில் கொண்டு வந்தவளுக்கு நிஜத்தை எண்ணி ஏமாற்றமாய் இருந்தது. பால்கனியிலேயே நின்றிருந்தவன் பின் தன் தவத்தை கலைத்தவனாய் அவள் முகம் பார்க்காது அறைக்குள் வந்து பால்கனி கதவை சாற்றிவிட்டு திரும்பி நின்றவனின் பார்வை மெத்தையின் விரிப்பை வெறித்திருந்தது. மெத்தை முழுவதும் ஒரு இடம் விடாது மல்லிகை பூக்கள் நிரம்பியிருந்தது. அதன் மீது சிவப்பு வண்ண ரோஜாக்களால் இரு இதயங்கள் வரையப்பட்டு அதன் நடுவே இருவரின் பெயரின் முதல் எழுத்துக்கள் ஆங்கிலத்தில் இடம்பெற்றிருந்தது. கண்ணுக்கு குளிர்ச்சியாய் இருந்தது பார்ப்பதற்கு. ஆனால் தேவனுக்கு எப்படி இருந்ததோ? அசால்ட்டாய் மெத்தை விரிப்பை ஒரு பக்கமாய் தூக்கி மொத்த பூக்களையும் கீழே கொட்டியிருந்தான். அவன் கொட்டிய பூக்கள் சில்லு சில்லாய் சிதறியது ஆங்காங்கே அமிழ்தினியின் மனம் போல. அவனது இச்செயலை சிறிதும் எதிர்பார்த்திடவில்லை அமிழ்தினி. இதயம் கனத்து நொறுங்கி போனது. இன்று இல்லை என்றாலும் நிச்சயம் பின்னாளில் இருவரும் ஒன்று சேரத்தான் போகின்றனர். இன்று மட்டுமே இறுதி நாளாய் இருந்திடப் போவதில்லையே. அதற்காக இப்படியா நடந்து கொள்ள வேண்டும்? கண்ணீர் தடையின்றி வந்துவிட்டது. மெத்தை விரிப்பை மீண்டும் சரி செய்தவன் விளக்கை அணைத்துவிட்டு படுத்துவிட்டான். முகத்தை மறைத்தாற் போன்று கரத்தை வைத்துக்கொண்டு. அவள் ஒன்றும் அவனிடம் காமத்தை எதிர்பார்த்து வந்திடவில்லை இன்று. இந்த பூக்களை பார்த்தாவது மனம் சற்று இழகுவான், கொஞ்சமேனும் கொஞ்சம் ஓரிரு வார்த்தைகளாவது பேசுவான் என்றுதான் பெண்ணவள் நினைத்தது. நிதர்சனம் நெற்றி பொட்டில் அறையவும் அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்படியே வந்து அவனது மறுபக்கத்தில் அவனுக்கு முதுகு காட்டியவாறு படுத்து விட்டாள். ஒரு வார்த்தை அவனிடம் எதுவும் அவளாய் கேட்கவில்லை. சிறிது நேரம் சென்றிருக்கும். அவள் ஏதும் கேட்காது அமைதியாய் இருப்பது கூட அவனுக்கு ஏமாற்றத்தை தான் தந்தது. ஏதேனும் கேட்பாள், சண்டையிடுவாள், தன்னை அணைத்து சமாதானமாவது செய்வாள் என அவன் எதிர்பார்த்திருந்தான். ஆனால் அவள் ஊமச்சியாய் இருந்தது அவனுக்கு கடுப்பை கிளப்பியது. திரும்பி அவளை பார்த்தவனுக்கு அவளது முதுகுதான் தெரிந்தது. அவனையும் மீறி தானாக தொண்டைக்குழியில் எச்சில் இறங்கிக் கொண்டது.
அவள் மீது அத்தனை கோபம் இருக்கிறது. அதே சமயம் காதலும் தானே இருக்கிறது. தன்னை விட்டு கொடுத்துவிட்டு அவள் உயிரோடு இருக்க மாட்டாள் என்பது அவனுக்கு நிச்சயம் தெரியும். கல்யாணம் வரை எதுவும் கெட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உயிரை கையில் பிடித்து கொண்டிருந்திருப்பாள் என்பதையும் அவன் அறிவான். ஆனால் ஏன் அப்படி விட்டு கொடுக்க என்ன அவசியம்? ஹாசினியாவது மண்ணாவது என்று விட்டு உண்மையை கூறியிருக்க வேண்டியதுதானே. எதற்காவது அசைந்து கொடுத்தாளா? பிசாசு, சரியான பிசாசு என மனதிற்குள்ளேயே திட்டிக் கொண்டவனின் மனம் தாங்கவில்லை. அவளுக்கு மல்லிகை பூவின் மீது முதலிரவு நடக்க வேண்டும் என்பதில் அத்தனை பிரியம். ஏன் தேவனுக்கும் தான். அதற்கு காரணம் கேட்டால் 1008 விளக்கம் கூறுவான். மல்லிகை பூவோடு தன்னவளை ஒப்பிட்டு அவற்றையெல்லாம் ரகசியமாய் காதல் மொழி பேசும்போது பெண்ணவளிடத்தில் பேசி அவளை சிவக்க வைத்த கதைகளும் உண்டு. இப்போது அவளது அமைதி அவனை நிம்மதி இழக்கச் செய்தது. நெருங்கிச் செல்லவும் கோபம் தடுத்தது. பெருமூச்சை விட்டவன் அவளது புடவை முந்தானை இருவருக்கும் இடையில் கிடக்க அதை பிடித்தவாறு உறங்கிவிட்டான். விஷ்ணு ஹாசினியின் அறை. தன் கரத்தில் பெண்ணவள் கொடுத்த பால் செம்பினை வாங்கியவன் நலிந்த குரலில் ஹனி என்று அழைத்திட அவனை நிமிர்ந்து கூட பார்க்காது தலை குனிந்திருந்த ஹாசினி, விஷ் பிளீஸ், நீயும் ஏதாவது சொல்லி என்ன ஹர்ட் பண்ணிடாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. உங்க அண்ணனை காதலிச்சுட்டு இப்ப உன்னை எனக்கு டைம் கொடு விஷ் ப்ளீஸ். அது வரைக்கும் நம்ம மேரேஜ் பிளான்ஸ் பத்தி எதுவும் பேசாத, எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு என அவன் முகம் பார்க்காது பட படவென புரிந்தவள் மாற்று உடைகளை அள்ளிக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். விஷ்ணுவிற்கு கஷ்டமாக இருந்தது. அவளிடம் தன்னுடைய காதலை பற்றி கூறி அவளை ஆச்சரியப்படுத்த எண்ணியவனுக்கு அவளுடைய இந்த பேச்சு அவளிடம் இருந்து அவனை அந்நியப்படுத்தியது போல உணர்ந்தான். அவனால் தமையனுடனான ஹாசினியின் கல்யாணத்தை துளி அளவும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு சுற்றி கொண்டே மனதை ஆற்ற முயன்றவனுக்கு ஆதியுடனான அவளது திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது திணறித்தான் போனான். அப்படி இப்படி என யோசித்தவன் இறுதியில் ஆகாஷிடம் மனம் தாழாது புலம்பிக் கொட்ட நண்பனோ விளக்கம் கொடுத்து விஷ்ணுவின் காதலை அவனுக்கே எடுத்து கூறி புரிய வைத்தான். அதன் பிறகு மனம் தெளிந்தவனுக்கு உண்மை முகத்தில் அறைய மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டவனுக்கு எப்படியேனும் திருமணம் நின்றுவிட வேண்டும் என வேண்டாத தெய்வம் இல்லை. இருந்தும் அவனுக்கு ஒன்றல்ல 100% நம்பிக்கை இருந்தது. ஆதிதேவன் நிச்சயம் இந்த திருமணத்தை நிறுத்தி விடுவான் என்று. பின்னே ஹாசினியை இத்தனை வருடங்களில் ஒரு முறை கூட பார்த்து பேசியதில்லை அவன். ஏன், அவன்தான் காவல்காரனாயிற்றே. யோக்கியன் எவன் அயோக்கியன் எவன் என முகத்தை வைத்தே கண்டுபிடித்திட மாட்டானா? அப்படிப்பட்டவன் ஹாசினியின் பார்வையை உணர்ந்தேதான் தவிர்த்து வருகின்றான் என்றால் அவனுக்கு அவளிடம் உறவு பெண்ணாக கூட பேச விருப்பம் இல்லை என்றுதானே அர்த்தம். அன்று தன்னிடமே அமிழ்தினிதான் தன் பொண்டாட்டி என எவ்வளவு உறுதியாய் கூறிவிட்டு சென்றான். அப்படிப்பட்டவன் அமிழ்தினியை விடுத்து ஹாசினியின் கழுத்தில் தாலி கட்டி விடுவானா? அவன் கண்டிப்பாய் ஏதேனும் செய்து இந்த திருமணத்தை நிறுத்தி விடுவான். அந்த இடைவேளையை பயன்படுத்தி தான் ஹாசினியை திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவுடன் இருந்தவனுக்கு சிவநாதனும் பார்வதியும் தானாகவே வந்து ஹாசினியை கல்யாணம் செய்து கொள்ள கூறியது அத்தனை மகிழ்ச்சி தந்தது அவனுக்கு. இப்போதும் அவளுக்காக காத்திருக்க முடிவு செய்துள்ளான். நிச்சயம் அவள் மனம் தன்பால் சாயும் என்ற நம்பிக்கையுடன். காலை பொழுது அழகாக புலர்ந்தது. மெத்தையில் முகத்தை அழுந்த புதைத்து உறங்கியிருந்தவனின் ஒரு கரம் பெண்ணவளின் மேனியில் இருந்தது. சரியாக யோகாவிற்காக விடியற்காலை 4:30 மணிக்கு அலாரம் அடித்தது. நேற்று நேரம் கடந்தே உறங்கியதால் கொஞ்சமாய் நெற்றி சுருக்கியவன் தலையை பிடித்திருந்த மற்றொரு கரத்தால் அலாரத்தை அணைத்துவிட்டு மீண்டும் முகத்தை மெத்தையில் புதைத்து விட்டான். பெண்ணவளின் மேனியில் இருந்த தேவனின் கரம் வித்தியாசமாய் உணர்ந்தது. மெதுவாய் விரல்களால் தொட்டு வருடியவனின் உடல் சூடேறியது. கண்கள் மூடி இருந்தவனின் இதயம் வேகமாக அடித்து கொண்டது. நல்ல பஞ்சு பொதி போல் இருந்தது. வருடி கொடுத்த விரல்கள் மோட்சம் அடைந்து விட்டது போல உணர்ந்தவனுக்கு தாறுமாறாய் உணர்ச்சிகள் எழுந்தது. இடது கரம் இப்போதுதான் குணமாகிக் கொண்டு வருவதால் மல்லாக்கப்படுத்திருந்த அமிழ்தினி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். இத்தனை நாட்களாய் சரியாய் தூங்காது இருந்தவளுக்கு இப்போதுதான் நிம்மதியாய் உணர்ந்ததால் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். சட்டென தன் மேனியில் ஏதோ ஊறுவது போல் இருக்கவும் குறுகுறுப்பாக உணர்ந்தவள் கண்களை திறந்து பார்க்க எல்லாம் தேவனின் வேலைதான். அவன் முழித்துத்தான் இருக்கிறான் என அறிந்தவள் பல்லை கடித்து அவனது கரத்தை தன் மேனியில் இருந்து தள்ளிவிட்டவள் தனது மாறாப்பை சரி செய்தவாறு எழுந்து அமர தேவனும் அவள் கண்டு கொண்டதை எண்ணி மூடிய கண்களை சுருக்கிக் கொண்டவன் தூங்குவது போலவே பாசாங்கு செய்தான். அவனது புஜத்திலேயே நன்றாக கிள்ளிவிட்டாள் அமிழ்தினி. அதில் வலியில் புஜத்தினை தேய்த்து கொண்டு எழுந்து அமர்ந்தவன், ஹே, எதுக்கடி இப்படி கிள்ளிவிட்ட நீங்க என்ன பண்ணீங்க என கேட்டாள் பதிலுக்கு. நான் என்ன பண்ணேன் என அப்போதும் திமிர் குறையாது கேட்டவனை மனதிற்குள் ரசித்தாலும் வெளியில் கடு கடுவென முகத்தை வைத்துக்கொண்டு, நேத்து தள்ளித்தானே படுத்திருந்தீங்க, உங்க கை ஏன் ஏன் மேல பட்டுச்சு? ஐய பார்றா, ஏன் பெட் மேல நான் எப்பவும் படுக்கிறது தான், நீ புதுசா வந்து படுக்கவும் தெரியாம கை அங்க இங்க பட்டு இருக்கும் போல. சும்மா வந்துட்டா ஒண்ணுமில்லாத விஷயத்த பெருசாக்குறதுக்கு. செய்யறதையும் செஞ்சுட்டு பேசுற பேச்சப்பாரு என இதழை சுளித்தவள் மீண்டும் நன்றாக போர்த்தி கொண்டு படுத்து விட்டாள். அவளையே ஏக்க பெருமூச்சுடன் பார்த்தவன் எழுந்து சென்று தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு யோகா செய்யலானான். அவன் செய்யும் ஒவ்வொரு யோகாவையும் வைத்த கண் வாங்காது பார்த்து கொண்டிருந்தாள். வெறும் வேட்டி மட்டும்தான் கட்டியிருந்தான். பனியனை கழட்டி போட்டு விட்டிருப்பான் போல. அவனது வெற்று மார்பில்தான் பெண்ணவளின் கண்கள் அகலாது இருந்தது. அவனது நெஞ்சு முடியினை பற்றி இழுக்க கரங்கள் பரபரத்தாலும் அவனது கட்டுடல் தேகத்தை உரிமையுடன் பார்த்தவளுக்கு வெட்கமாக இருந்தது. அவள் பார்க்கிறாள் என தெரிந்தே வேண்டுமென்றே உடலை வளைத்து வளைத்து யோகா செய்து கொண்டிருந்தான் தேவன். இருவருக்கும் சிரிப்புதான் வந்தது தங்களது செயலில். யோகா முடிந்ததும் தியானத்தில் அமர்ந்து விட்டான். இப்போது படுக்கையில் இருந்து எழுந்து வந்து அவன் முன்னே வந்து நின்று கொண்டாள் அமிழ்தினி. அவளுக்கு இது ஒரு பேராசை. தன்னவன் தியானத்தில் இருக்கும் போது எதிரே வந்து பார்க்க வேண்டும் என்று. ஆனால் அவனுக்குத்தான் தொந்தரவு செய்தால் பிடிக்காதல்லவா, அதனால் வந்து விடுவாள். ஆனால் இப்போது தடை ஏதும் இல்லையே. அவன் முன்னே வந்து நின்று ரசித்தவள் அப்படியே அவன் மடி மீது அமர்ந்து கொண்டாள். அவனது தாடை இறுகுவது தெரிந்தாலும் அசராது இருந்தவள் ஒரு கரத்தால் அவனது பின்னந்தலையை பற்றி சட்டென தன்னை நோக்கி இழுத்த அமிழ்தினி அவனது இதழோடு இதழ் பொருத்திய நேரம் பெண்ணவளின் மற்றொரு கரம் ஆனவனது மார்பு முடிகளை அழகாக அள்ளிக்கொண்டது. தொடரும்.